தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அங்கும் இங்கும் எங்குமாய் அமைந்த தேவ தேவனே, ஆதியாய் அநாதையாய் சமைந்த ஜோதி ரூபனே, மங்களங்கள் யாவும் நல்கும் அம்பிகை மணாளனே, மைந்தன் செய்யும் பூஜையில் மகிழ்ந்தருள் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. எந்த இல்லம் ஆயினும் இருந்த இல் சிதம்பரம், எடுத்த பீடம் ஆலயம் தொடுத்த கூரை கோபுரம், செந்தமிழ் சொல் மந்திரம் திருந்தும் அன்பே ஆகமம், சிவந்த பாத பங்கயம் உவந்தருள் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மன்றிலே எடுத்த கால் என் மனையிலும் எடுத்துவை, மனதிலே நினைத்த நன்மை விரைவிலே முடித்துவை, என்று தீமை அணுகிடாமல் ஈசனே தடுத்துவை, ஏந்தும் அன்பர் குழுவினில் என்னை சேர்த்துவை நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஆபு பயந்து ஐந்தனோடு பால் பழம் பஞ்சாமிரதம், ஆலவாய் கரும்பு தெங்கு தேன் சுகந்த சந்தனம், நீ பயந்த யாவையும் நினைகளிந்தேன் ஈசனே, நேர்த்தியாய் அனைத்தும் ஆடி வாழ்த்துவாய் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அட்டநாக பூஷணம் அளிக்க வல்லன் வல்லனே, ஆனை மான் சிறுத்தை வேட்டை ஆட வல்லன் அல்லனே, இட்ட மாலை ஆடையோடு தொடுத்து வைத்த சந்தனம் என்றும் நல்க வல்ல வல்லன் கொண்டருள் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. வில்லினால் அடிக்கவோ வீசுகள் பொறுக்கவோ மிதித்த போதுகை பிரம்மமை மேனும் நான் எடுக்கவோ, நல்ல பிள்ளை என்னையாதனும் நீ அல்லவோ, நாளும் நான் படைத்த சொல்லும் பூவும் கொள் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஆட நீ எடுத்தாய் அறிந்தவர் இயம்புவார் அல்ல அல்ல என் தலைமேல் சூட என்று சொல்கிறேன். ஈடில்லாத தெய்வம் நீ இடப்புறம் எடுத்த கால் எந்த நோக்கில் என்று சொல் வந்தருள் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மறுவெடுத்த எதை விளக்கை மன்றுதோறும் ஓடினாய் மதியெடுத்த சிரம் இருக்க மத்தனாய் என்று ஆடினாய் கழுத்தெடுத்த நடனமாடும் காட்டிலே நீ தேடினாய் கையில் என்ன எடுத்த தூபம் கொள்ளுவாய் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. எடுத்த தூபம் ஆதியாவும் ஏற்றருள் மகேசனே இன்று நான் படைத்த யாவும் உண்ணுவாய் சபேசனே. தடுத்த பண்டை வினை கறிந்த காக்குவாய் சர்வேசனே சரணம் உன்னை என்று ஏது தாங்குவாய் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. வாழி நீ படைக்கும் தெய்வம் மலரனை அமர்ந்ததாம் வகுத்தளிக்கும் தெய்வம் கூட அரவணை கிடத்ததாம். தூழிதோறும் கைந்தொழில் உவந்து செய்யும் ஈசனே ஓய்ந்து சற்று நெஞ்சினே கண் சாய்ந்து கொள் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய நப ரூபனே ஓதும் ஐந்து சபைகளில் ஆடு பாத சங்கீதனே வாமியாம் தலைத்த சிவகாமி காதல் தேசனே மாறிலாத கருணை வழங்குவாய் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.